இன்றைய பாடல் திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம், நாலாவது தலைப்பு, பாடலின் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று. முதலடியில் தூம்பு துறந்தன ஒன்பது வாய்தலும், இது முதலடி. தூம்பு அப்படின்னா ஒரு துளை, அது பொருள். துளை என்றால் சாதாரண துளையில் உள்ளே இருக்கக்கூடிய துளை, உள்துளை அப்படின்னு பொருள் தூம்பு அப்படின்னா. இங்கே எது தூம்பு? உள் துளை தான். அந்த துளையை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம பிறவிக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? எல்லாமே எல்லாருமே இப்போ பிறந்துட்டாச்சு, பிறந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தால் நம்ம என்ன செய்வோம்? தேடுறதுக்கு அந்த பொருள் எங்கே இருக்குன்னு உள்ளே சென்று தேட வேண்டும். இந்த காரணம் எங்கே? வெளியில் எங்கேயும் கிடையாது, நமக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நமக்கு உள்ளேயே தேடிக்கொண்டே இருப்போம். எப்படி தேடுவோம்னா ஒரு தொலையிட்டு தேடுறது மாதிரி. இது ஒரு உவமையாக தான் சொல்லப்படுது இந்த இடத்துல. ஒரு தொலையிட்டு உள்ளே போய் தேடிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்குவோம், கடைசியில் மூலப்பொருளாக தெரியும். என்ன இருக்கும் அந்த இடத்துலனா வினைகள் கர்மாக்கள் தான் இருக்கும் இல்லையா? அப்போ வினைகள் கர்மாக்கள் மூலப்பொருளாக இருக்குது, அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் ஆசைகள் சேர்ந்தால் அந்த மூல வினைகள் சேர்ந்து கொண்டும் இருக்கும், அந்த மூளைகள் அந்த இருக்கக்கூடிய பொருள். இப்போ முதல்ல என்ன சொல்றாரு? தூம்பு துறந்தன அப்படிங்கிறாரு. துரத்தல்னா எல்லாருக்கும் தெரியும், எல்லாத்தையும் அப்படியே விட்டு விட்டு செல்லுதல் தான் துரத்தல் இந்த இடத்துல. அப்போ தூம்பு துறந்தன அப்படின்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் விட்டுட்டு போயிடுச்சு, அந்த துளைகள் வந்து விட்டுட்டு போயிடுச்சு. வினைகள் விட்டுட்டு போனது மட்டும் இல்லை, மேற்கொண்டு வினைகள் அங்கு சேராமலும் இருக்கும். ஏற்கனவே இருக்கிற வினைகளும் போய் அந்த ப துளை வந்து மூடிக்கிச்சுன்னு வச்சுக்குவோம், புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அது விட்டுட்டு போயிடுச்சுங்கிறாரு. போயிடுச்சுன்னா அங்கே துளையே கிடையாது அப்படிங்கிறாரு அங்கே. ஏன்னா கர்மா வினையெல்லாம் போயிடுச்சு இந்த இடத்துல, மேற்கொண்டும் சேராது. ஸோ தூம்பு துறந்தன அப்படின்னா அது புரிஞ்சிக்கலாம். அடுத்து ஒன்பது வாய்தலும் அப்படிங்கிற இந்த ஒன்பது வாய்தல் அப்படின்னா, வாய்தல் என்று சொல்லப்படுவதற்கு வாய்த்தல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஒன்று கிடைக்கிறது. என்ன கிடைக்குதுன்னா ஒன்பது வா வாசல் அப்படின்னு பொருள் இருக்கு. வாய்தல் அப்படின்னா வாயில், அதாவது வாசலுக்கு சொல்லுவோம், வீட்டு வாசலுக்கு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் வாயில் என்றதும் பொருள் இருக்கு, வாய்த்தல் என்றும் பொருள் இருக்கு. இங்கே ஒன்பது வாய்தலும் அப்படின்னா ஒன்பது வாசல்கள் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கலாம், நுழைவாசல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்பது நுழைவாசல் இங்கே என்ன இருக்குன்னா ஒரு ஒரு மனிதனுடைய ஓட்டை தான் இந்த இடத்துல. எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் ஒன்பது விதமான ஓட்டைகள் இருக்குன்னு. கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, நாசி ரெண்டு, வாய் ஒன்று, கருவாய் இருவாய் என்று ஒன்பது வாசல் இருக்கு. இந்த ஒன்பது வாசல்களின் வழியாகவே இந்த இடத்துல கர்மாக்களுடைய நுழைவாசல்களாக ஒவ்வொரு மனிதனுக்குமே இங்கு இருக்கின்றது. இந்த இடத்துல கர்மாக்கள்லாம் எப்படி சேருது? இந்த இடத்துல ஆசைப்படுறோம், ஆசைப்பட்டதன் வழியாக ஏதோ ஒரு செயலை செய்கிறோம், செயலை செய்கிறதுனால கர்மா வந்து சேருது சேருது, புதுசாக வினைகள் சேருது அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சேருது? அதுனா ஒரு பேப்பராக மேலே வந்து ஒட்டிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தா, ஏன்னா கர்மா வினைகளை நமக்கு உள்ளே தான் போய் பேலன்ஸ் மாதிரி சேருது. இந்த இடத்துல உள்ளே எப்படி போகுது, வெளியிலேருந்து உள்ளே எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நுழைவாசல் வழியாக தான் உள்ளே போகுது. அதுதான் வாய்த்தல் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று வாய்தலும் என்பதற்கு நுணுக்கம் அப்படின்னு பொருள் இருக்குது. ஸோ ரொம்ப நுணுக்கமாக இது உள்ளே போகுதான், யாராலையும் எப்படி இந்த வாசல் வழியாக உள்ளே போகுதுன்னு தெரிஞ்சு கொள்வதே முடிவதில்லை இந்த இடத்துல. ஆனால் உள்ளே போய் சேர்ந்துருது இந்த இடத்துல. சேர்ந்ததின் விளைவாக ஆம்பல் குழியில் அகம் சுழிப்பட்டது அப்படிங்கிற. ஆம்பல் அப்படின்னா துன்பம் அப்படின்னு பொருள். திருமந்திரத்தில் பல இடங்களில் துன்பம்ன்ற வார்த்தையை வேறு சில வார்த்தைகள்லாம் சொல்லி பயன்படுத்தியிருக்காரு. இப்போ இங்கே ஆம்பல் என்ற வார்த்தைக்கும் என்ன பொருள் அப்படின்னா ரொம்ப வலிமையோடு இருக்கக்கூடிய துன்பம் அப்படின்னு பொருள். ஆம்பல்னா மூங்கில் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. மூங்கில் எப்படி வலிமையானதாக இருக்கின்றதோ அதுபோல் இந்த துன்பம் வந்து ரொம்ப வலிமையானதாக இருக்குமா இந்த இடத்துல. அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து விட்டுற முடியாதா இந்த இடத்துல. அதான் ஆம்பல். குழி அப்படிங்கிறாரு. அப்போ துன்ப குழியில் அகம் அகப்பட்டதுங்கிறாரு. நமக்குள்ளே இருக்க அகத்தில் என்ன இருக்குது இந்த இடத்துல? ஆன்மா தான் இருக்குது. அது எதனாலும் பாதிக்கப்பட்டது இல்லை. ஆனால் அது என்ன சொல்கிறாரு? சுழிப்பட்டது அப்படிங்கிறாரு. ஆன்மா வந்து இந்த இடத்துல துன்பப்படுதுன்னு சொல்லலை. இந்த துன்பம் என்கின்ற சொல்ல அந்த குழியில போய் அதை அகப்பட்டுக்குச்சான். அது எதனாலும் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல. அதனால் அது இறைவனை விட்டு விலகியே நிற்கிது இந்த இடத்துல. அதான் ரெண்டாவது அடியில் சொல்கிறாரு. வேம்பு ஏறி நோக்கின் என் மீகாமன் கூரையில் அப்படிங்கிறார் மூணாவது அடியில். வேம்பு அப்படின்னா தெரியும் எல்லாருக்குமே. வேம்பு என்று சொல்லப்படுவது கசப்பை குறிக்கும். இந்த கசப்பு எங்கே இருக்குன்னா பார்க்கும் பொழுது தெரியாது, உள்ளே மறைந்து இருக்கும் இந்த இடத்துல இல்லையா? ஆனால் அந்த கசப்பு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், அவன உடலுக்கு நல்லது. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? வேம்பு ஏறி நோக்கின் அப்படிங்கிறார். அப்போ ஒரு விஷயத்திற்கு மேலே ஏறி பாரு அப்படிங்கிறார். எது மேலே ஏறி பார்க்கறது அப்படின்னா, இப்போ நம்ம தலைப்பே வந்து பார்த்தோம்னா துறவு என்ற ஒன்று தலைப்பு. இந்த துறவை வந்து நம்மளால் கடைபிடிக்க முடியுமானா கொஞ்சம் கடினம் தான் இந்த இடத்துல, ரொம்ப கடினம் இந்த இடத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுன்றது. ஏன்னா உணர்வு ரீதியாகவே இந்த இடத்துல துறவு விட்டுட்டு போனோம். நான் ஏற்கனவே உதாரணம்லாம் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு கொசு நம்ம மேலே வந்து உட்கார்ந்தா கூட தூக்கத்தில் கூட நம்ம அதை அடிச்சிடக்கூடாது இந்த இடத்துல. அந்த அளவிற்கு துறவின் உச்சத்தில் உணர்வு ரீதியாக இருக்கணும். அப்போ அது அந்த நிலைக்கு போகணும்னா எவ்வளவு பந்த பாசங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மனுஷன் போகணும் இந்த இடத்துல, எவ்வளோ உணர்வு ரீதியாக பயிற்சிகள்லாம் செய்யணும் இந்த இடத்துல.
அதை தான் இந்த இடத்துல வேம்புங்கிறார். ரொம்ப கசக்கும், கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை கடைபிடித்து விட்டால், யார் வேப்ப வேம்பை சாப்பிட்டு விட்டார்களோ அது உடலுக்கு எப்படி நன்மையை கொடுக்கின்றதோ அதுபோல் இந்த துறவின் உச்சத்திற்கு ஒருவர் சென்று விட்டால், அதான் ஏறி நோக்கின் அப்படிங்கிறார். செய்ய கஷ்டமாக இருக்கும், ஆனால் அதை செய்து முடித்து விட்டு பார்த்தால் என்ன தெரியும்? அங்கேருந்து பார்த்தா அப்படின்னா என் மீகாமன் அப்படிங்கிறார். மீகாமன் அப்படின்னா யாருன்னா மாலுமி அப்படின்னு பொருள். மாலுமின்னா தெரியும் எல்லாருக்கும், கப்பல் கேப்டன் இல்லையா? இப்போ நமக்கு யார் கேப்டன் இந்த இடத்துல? நம்ம தான் கப்பல் இந்த இடத்துல. ஏன் கப்பல்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம மிகப்பெரிய பவசாகரத்தில் பிறவி என்னும் சூழலில் அகப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். இந்த இடத்துல கரையேற முடியல இந்த இடத்துல, பிறவி சாகரம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல. இதில் கேப்டன் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார். எங்கே? நமக்குள்ள எங்கே இருக்கார்? கூரையில் அப்படிங்கிறாரு. கூரைனா என்ன? மேலே இருக்கக்கூட உச்சி அப்படின்னு பொருள். மேற்கூரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டிற்கு மேலே கூரை. கூரைனா இது நம்ம தலை உச்சியை தான் இந்த இடத்துல சொல்கிறார். இந்த இடத்துல மேற்கூரையில். அப்போ துறவின் உச்சத்தில் மேறி நின்று பார்த்தோமே என்றால் நம்ம கூரையில் இருக்கக்கூடிய மாலுமி, நம்மை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனை இந்த இடத்துல பார்க்கலாம். அடுத்த அடியில் சொல்றாரு, கூம்பு ஏறி கோயில் பழுக்கின்ற ஆறே அப்படிங்கிற. கூம்பு அப்படிங்கிற, கூம்புன்னா இந்த இடத்துல ஒரு பொருளினுடைய முனை அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். கூம்புனா தெரியும், இப்படி இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும் இந்த இடத்துல. இது கூம்பு. இப்போ இந்த கூம்பு மேலே ஏறணும் அப்படின்னா ரொம்ப கடினமாக இருக்கும் இல்லைங்களா? வழக்கமாக இந்த கோயில் திருவிழாக்களெல்லாம் இந்த மரத்தை வச்சு மேலே ஏற சொல்லுவாங்க, உரி ஏறின்னு சொல்லுவாங்க, எண்ணெயை தடவி. அது மேலே ஏற முடியாது. ஆனால் அது நீட்டாக தான் இருக்கும். ஆனால் இப்படி இருந்துச்சுன்னா எப்படி ஏற முடியும் இந்த இடத்துல? ரொம்ப வலுவலுன்னு ஏறவே முடியாது. இறைவனை அங்கே பார்த்தாச்சு. இந்த இடத்துல துறவின் உச்சத்துக்கு போயிட்டாரு, இறைவனை உச்சத்தில் பார்த்துட்டாரு. பார்த்த பின்பாக மேலே ஏறி தான் அவரை போய் அடையணும், பார்க்கணும் இந்த இடத்துல. இப்போ துறவு நிலைக்கு சென்றாலும் கூட பார்த்த இறைவனிடம் சென்று அடைவது கூட மிகவும் கடினம் தான் இந்த இடத்துல. ஏன் கடினம்னா அப்போ தான் சோதனைகள் மிகவும் அதிகமாக வரும் இந்த இடத்துல. இந்த சோதனைகள்லாம் புரிஞ்சிக்கணும்னா நான் இந்த துறவு தலைப்பில் அடிக்கடி சொல்கிற பட்டினத்தாருடைய வரலாறு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல, பத்ரகிரியாரோட வரலாறு எடுத்துக்கலாம். ஒரு ராஜா கோலத்தில் இருந்தவர் தன்னுடைய குருவை நம்பி வந்து ஒரு கோயில் வாசலை ப பல வருடங்கள் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கார். ஆனால் ஒரு நாயும் அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு உணவு சாப்பிடுகின்ற பண்ட பாத்திரமே அவரை குடும்பஸ்தன்னு குருவாலேயே சொல்ல வச்சுது. எவ்வளோ கடி, எவ்வளோ எப்படி இருக்கும் ஒருத்தருக்கு. நாடு நகரம் எல்லாத்தையும் விட்டு வந்துட்டு ஒரு பாத்திரம் என்னை இறைவன் அடைய விடாமல் தடுத்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனம் எப்படி இருக்கும். ஸோ அவ்வளவு துன்பங்கள், க கடினம் இருக்கும். துன்பம்னு சொல்ல முடியாது, கடினங்கள் இருக்கும் அந்த இறைவனை போய் அடையிறது, உச்சியில் போய் அடையிறது. அப்படி மேலே ஏறி பார்த்தோம்னா கோயில் பழுக்கின்ற ஆறே அப்படிங்கிறார். கோயில்னா என்ன, நம்ம பலமுறை விளக்கம் சொல்லியிருக்கோம். கோ என்றால் அரசன், ஒரு மாலுமியாக தான் இருக்கார், ஆனால் தலைவனாக இருக்கின்றார். எது இந்த ஒத்த உலகத்திற்குமே தலைவனாக இருக்கின்றார், நமக்கு மட்டும் இல்லை.
அந்த கோ இல், இல் என்றால் வீடு. ஸோ அரசர் இருக்கின்ற வீடு தான் கோவில் இந்த இடத்துல. எது அரசன்? உலகத்திற்கே தலைவனாக இருக்கக்கூடிய இறைவன் இருக்கின்ற வீடு கோவில். அப்போ கூம்பு ஏறி மேலே ஏற்கனவே இறைவனை பார்த்தாச்சு உச்சியில் சகசரதலத்தில். அப்போ க ரொம்ப கடினப்பட்டு மேலே ஏறி அங்கே இறைவன் இருக்கின்ற இடத்த போய் பார்த்தா அது பழுக்கின்ற ஆறே அப்படிங்கிறது. பழுத்தல்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு பழம் இருக்குது, காயாக இருந்தால் சாப்பிட முடியாது, பழமாக இருந்தால்தான் சாப்பிட முடியும். ஸோ அப்போ இதில் என்ன சொல்ல வர்றார் ஓமையா அப்படின்னா, மேலே சென்று இறைவனிடம் சென்றால் இந்த இடத்துல அவரிடம் நாம் இணைந்து விடலாம். எப்படி ஒரு பழத்தை ரசித்து ருசித்து சாப்பிட முடியுமோ அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை அனுபவிக்க முடியும். ஸோ அனுபவிக்கும் வழி இதுவே, இல்லை இறைவனை அடைகின்ற வழி இதுவே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு நாலாவது அடியில். நாலடிக்கும் பொருள் பார்த்தோம்னா, இந்த பாடல் வந்து துறவு நிலையுடைய உச்சத்தை குறிப்பிடுகின்றார். ஏன்னா இறுதி பாடலே வருது. துறவில் பார்த்தோம்னா மொத்தம் ஒரு பத்து பாடல் இருக்குது. இது வந்து பத்தாவது பாடல் இந்த இடத்துல. துறவுன்னா என்ன, அது எப்படி கடைபிடிக்கணும், இதெல்லாம் நிறையா ஒன்பது பாடல்களில் சொல்லிட்டு இந்த துறவு நிலையால் எப்படி இறைவனோடு இரண்டரை கலப்பார்கள், நாம் எப்படி கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ துறவு ஆரம்ப நிலை, நடுநிலை, இறுதி நிலை, இப்படி ஒன்றொன்னா முன்னாடி இருக்கக்கூடிய ஒம்பது பாடல்களை விளக்கம் பார்த்துருந்தோம் இந்த இடத்துல. ஸோ அப்போ அந்த ஆரம்ப நிலையில இருந்து நாம் சிறிது சிறிதாக துறவு நிலையை நோக்கி செல்லும் பொழுது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய கர்மங்கள் ஒவ்வொன்றாக விலகி க மூல கர்மம், பிறவிக்கு காரணமான மூல கர்மங்கள் விலகி விடுகின்றது. அந்த கர்மங்கள் மேற்கொண்டு சேரக்கூடிய பாதைகள் அனைத்துமே அடைந்து விடுகின்றது, சென்று விடுகின்றது. இந்த இடத்துல இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஒன்பது வாசல் வழியாக இந்த இடத்துல துறவு நிலையில் இருந்தாலும் ஒன்பது வாசல்கள் வழியாக ஏதோ ஒரு வினைகள் அவரை சேர்ந்து கொண்டே இருந்தது இந்த இடத்துல. ஏன்னா துறவின் ஆரம்ப நிலையில் ஏதோ ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் பத்திரகிரியாருக்கு அந்த உணவு பாத்திரத்தை வச்சுருக்கோம் கையில், ஒரு நாய்க்கு சோறு போடுறோன்ற ஒரு பந்தம் பாசம் வருதுன்ற எண்ணம் கூட அவருக்கு இல்லாமல் இருந்துச்சு. கடைசியில் அதையும் அவர் திறந்துட்டார் இந்த இடத்துல, மொத்தத்தையும் திறந்துட்டார். அது ரொம்ப கடினம் இந்த இடத்துல, வேம்பு ஏறின்னு அதை தான் சொல்கிறார் இந்த இடத்துல. ஸோ அதையும் விட்டு விட்டு தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை பார்த்தால் இந்த இடத்துல தலை உச்சியில் ஒரு மாலுமியாக இறைவன் அமர்ந்திருப்பான். மேலும் சிறிது கடினப்பட்டு இந்த துறவின் உச்சத்தில் அவரை சென்று பார்த்தோமேனால் அந்த இடத்தில் அவரோடு இரண்டரை கலக்கலாம். இதுதான் அந்த பாடலுடைய கருத்து.